அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கேமரா ஆன் பண்ண முடிஞ்சா ப்ளீஸ் ஆன் பண்ணிக்கோங்க, so that it's interactive. So இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி I have few announcements. So February next month seven eight nine மூணு நாள் வந்து சிறப்பு தியான முகாம் இருக்கு. அதுக்கப்புறம் February twenty first, twenty second, twenty third வந்து ஞான முகாம் சேலத்தில். ஸோ உங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணணும் அல்லது வந்து கன்ஃபர்மேஷனுக்காக ரிப்பீட் பண்ணணும், இல்லை ஞான முகாம் அட்டன் பண்ணியிருக்கோம், தியான முகாம் வந்து அட்டன் பண்ணதில்லை, அப் கான்டெம்ப்ளேட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இது யாருக்காவது பயனுள்ளதாக இருந்தது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி சர்க்கிளில் இருக்கும்போது புஷ் பண்ணாமல் ஜஸ்ட் இந்த இந்த ஒரு இது அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Because யாரோ ஒருத்தவங்க எப்பயோ ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எனக்கு ஐயாவுடைய ஒரு புக்கு ஷேர் பண்ணதுனால தான் ஐயா பற்றி எனக்கு தெரிய வந்தது. ஸோ அதனால் வந்து நமக்கே தெரியாது நம்ம வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க லைஃப்பில் வந்து நம்ம எந்த மாதிரி வந்து நம்ம இன்ஃப்ளூயன்சராக இருப்போம் அப்படிங்கிறது. ஸோ அவங்களுடைய சாய்ஸ் வேணும்னா எடுத்துப்பாங்க. பட் அது நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரியுது அப்படிங்கிறதுனால அதை ஷேர் பண்ணுறது வந்து எந்த விதமான ஒரு தயக்கமோ கூச்சமோ இல்லாமல் அதே சமயத்தில் இன்சிஸ்ட் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணாமலும் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ ஓகே, நம்ம இன்னைக்கு செஷன் கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, யாரெல்லாம் கேமரா ஆன் பண்ண முடியுதோ ப்ளீஸ் ஆன் பண்ணிக்கோங்க. So and one more announcement, நான் வந்து ஒரு குரூப் லிங்க் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் சேட்டில். ஸோ வந்து அது வந்து எதுக்குன்னா pravaaga gangai coaching ரிலேட்டடாக உள்ளதில் ஆல்ரெடி நீங்கள் வந்து அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, pravaaga gangai குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இது பண்ண தேவையில்லை. அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் அந்த WhatsApp group link share பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அதில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த coaching ரிலேட்டடாக அல்லது வந்து ஃப்ரீ ஒர்க் ஷாப்ஸு மற்ற அல்லது வந்து paid workshops, paid coaching, one to one coaching, group coaching, இந்த மாதிரி என்னென்னலாம் ஸ்பாட்ஸ் ஓப்பன் அப் ஆகுதோ, எப்போல்லாம் ஸ்பாட்ஸ் ஓப்பன் அப் ஆகுதோ நான் வந்து ஷேர் பண்ணுவேன், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. That is a group. ஏன்னா நான் வேறு காமனாக பப்ளிக்கில் அது வந்து அனௌன்ஸ் பண்ணுறதில்ல. ஸோ அந்த குரூப்பில் வந்து நீங்கள் மெம்பராக இல்லைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுதான் வந்து நம்ம அனௌன்ஸ்மெண்ட்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம டைரெக்டாக, ஸோ லாஸ்ட் வீக் வந்து நம்ம மீட் பண்ண முடியல. ஸோ எப்படி போச்சு, இப்போ புதுசாக நம்ம குரூப்பில் யாராவது வந்திருந்தீங்கன்னா ஹேண்ட்ஸ் ரைஸ் பண்ணி உங்களுடைய ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு என்கொயரி இருக்குது, அல்லது வந்து நான் இப்போ தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் பட் எனக்கு அந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுது ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணணும்னா நியூ கமர்ஸ் welcome. இல்லை வேற ஏதாவது வந்து கொஸ்டின்ஸ், கிளாரிஃபிகேஷன்ஸ் அல்லது ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒரு பிரச்சனையில் இருக்குது அப்படிங்கிற இடத்துல கிளாரிஃபிகேஷன் வேணும்னாலும் நம்ம வந்து we can go straight away into the session. ஏன்னா இது எல்லாமே வந்து ஹாட் சீட் coaching னு சொல்லுவோம். ஸோ ஐயாவினுடைய கான்செப்டோட ஒரு coaching அந்த மெத்தடாலஜியும் சேர்த்து இங்கே வந்து பெய்ட் coaching க்கு உள்ள மாதிரி, பட் ஓரளவு நம்ம வந்து இன்டெப்த்தாக வந்து சில விஷயங்களை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்கலாம். இது புரிதல் ரிலேட்டடாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ராக்டிக்கலாக உங்களோட லைஃப் ரிலேட்டடாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப், கெரியர், பிஸ்னஸ், ஸ்டடீஸ் ரிலேட்டடாக இருந்தாலும் சரி. So I welcome you all first of all. So நம்ம வந்து we can start directly with discussions. Hands raise பண்ணிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. எனக்கு வந்து இப்போ full back to back session இருக்கிறதுனால நம்ம கரெக்டாக ஒன் ஹவர் சாலிடாக நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட்டாக ஆரம்பித்தோம். ஸோ ஒன் ஹவர் வந்து இந்த செஷன் போகும். ஸோ அதனால எந்த அளவுக்கு வந்து இதை யூஸ்ஃபுல்லாக ஆக்கணுமோ ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ, தயக்கம் இல்லாமல் don't hold back. We can have conversations. நம்ம ஒரு ஸ்பெசிஃபிக் டாபிக் பற்றி நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணல. ஜென்ரலாக நம்ம இருக்கிற இடத்துல இந்த நம்மளுக்கு வந்து இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எப்படி வேலை செய்யுது, எப்படி வேலை செய்யலை, எங்கே ஸ்டக் ஆகியிருக்கும், அந்த மாதிரி ஒரு ஜென்ரலாக ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஜென்ரலாக இருந்ததுலேருந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக நேரோ டவுன் பண்ணலாம். ஸோ ஒருத்தவங்களுடைய கான்வர்சேஷன் வந்து இன்னும் இன்னொருத்தவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், அடுத்தவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ if you want நம்ம we will converse. யாருக்குமே எந்த கேள்வியுமே இல்லையா? இல்லை எந்த எது ரிலேட்டடா? யா சொல்லுங்க முருகன், அன்மியூட் பண்ணிக்கோங்க.
ஹலோ.
ஆ சொல்லுங்க முருகன்.
இல்லை, இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன். அதனால் இதில் என்ன செல்ஃப் டிஸ்கவரிங்கிறதுல என்னன்னு எனக்கு புரியல. அதனால் ஒன்றும் கேட்குறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
சரி, நீங்க யூடியூப்ல இருந்து ஜாயின் பண்ணிருக்கீங்களா இல்ல Bagavath Pathai வந்து ஃபெமிலியரா உங்களுக்கு?
பிரவாகம் டூவில் இருந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ஓகே சரி. இப்ப ஐயாவினுடைய அந்த Bagavath Pathai
ஆ நேற்று கூட நேற்று கூட அந்த அஹ், சனி ஞாயிறு கிளாஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன் நேற்று கூட.
அதனால இது இது
ஓகே, முகாம் ஆன்லைன் முகாம் அட்டன் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
நான் மன்னார்குடியிலேருந்து பேசுகிறேன்.
மன்னார்குடியிலேருந்து. ஓகே, மன்னார்குடியில கொஞ்சம் கொஞ்ச நாள் நானும் அங்க இருந்திருக்கேன், சின்னதா இருக்கும்.
ம். சரி.
ம். ஸோ
அதனால இது என்ன, ஏன்னா இந்த இந்த செஷன் என்ன எதை பற்றி தெரியலங்க தெரியலங்கிறனால ஒன்றும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது சொல்கிறேன். வேற ஒன்றும் இல்லை மேடம். நியூ கம்மரு ஃபர்ஸ்ட்டு, ரெண்டாவது இந்த செல்ஃப் டிஸ் ஆமாம்.
ஓகே, Welcome. நீங்க வந்து ஆ
கே மித்தவங்க கேக் கேட்குறது மித்தவங்க கேட்குறத வச்சு நான் புரிஞ்சுக்கிறேன் மேடம்.
ஓகே, சரிங்க. இப்ப நீங்க நேத்து முந்தா நேத்து முகாம் போனீங்க இல்லையா? அதுல உங்களுக்கு உங்களுக்கு முருகனுக்குன்னு புரிஞ்சது என்ன?
ஆமாம்.
லைக் என்ன என்ன வித்தியாசமா ஏதாவது கேள்விப்பட்டீங்களா? இல்ல என்ன புரிஞ்சிருக்கு?
இல்லை, இது நேத்துன்னு மட்டும் இல்லை, எனக்கு நாங்கள் வந்து ஜீவமணி சார், சரவணன் சார்லாம் கிட்டத்தட்ட டூ த்ரீ இயர்ஸாக பழக்கம். அதனால் நிறையா சா ஜீவமணி சார் கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். சரவணன் சார் கிளாஸ்லாம் ஆன்லைன் கிளாஸ்லாம் நான் நேராக போய் ஐயாட்ட போய் ஒன்றும் பண்ணலையே தவிர மித்தபடி நிறைய வேலையெல்லாம் பார்த்துருக்கேன். நம்ம Bagavath Pathai சம்மந்தமாக எல்லாம் அவங்க ரெண்டு பேரும் கான்டாக்ட் இருக்கிறதுனால நிறைய எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து அந்த கான்செப்ட்லாம் ஈஸியாக புரிஞ்சுட்டு நம்ம அமைதியாக இருக்கிறேன். நல்லா வந்து ஆமாம் ஆமாம்.
ஓகே, சரி, ரொம்ப நல்லது.
அறுப அறுபத்தாறு வயசு ஆச்சு. அதனால் எந்த இதுவும் இல்லாமல் அந்த கான்செப்ட் புரிஞ்சதுனால ரைட்டு அப்படின்ட்டு போயிட்டு இருக்கு. ஆனால் புதுசாக இன்னைக்கு தான் நான் இது டக்குன்னு ஏதோ கண்ணில் தட்டு போட்டோம்னா சரி நீங்கள் என்னென்ன அட்டன் பண்ணுவோம், அது தமிழில் வர போட்டிருந்ததுனால சரி அட்டன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் வந்துடுறேன்.
சரி, ஓகே.
ஆனால் வந்து என்னென்னா என்னென்னு கான்செப்ட் என்னன்னு தெரியலங்கிறதுனால நான் ஒன்றும் கேள்வி கேட்க முடியல மேடம். அடுத்து இன்னைக்கு முடிஞ்சால் இல்லை அடுத்து அடுத்தடுத்து பண்ணும்போது நம்ம டவுட் கிளியர் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே ஓகே, நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியுது. நீங்க அப்ப கவனிங்க.
ம்.
Thank you.
Ah right. Ah thank you.
Okay, ச சாய்ரா சொல்லுங்கம்மா, அன்மியூட் பண்ணிட்டு சொல்லுங்க.
Ah good evening ma'am.
Ah good evening.
நான் வந்து அஹ், கொஞ்ச நாளா தேடல்ல இருந்தேன். மனம் பற்றின தேடல் இந்த மாதிரி எல்லாம் இருந்தேன். இப்போ ஒரு ரெண்டு மாசமா தான் எனக்கு பகவத் ஐயாவோட வீடியோஸ் யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேங்க மேம். அப்போ எனக்கு அது ரொம்ப ஒரு மனசுக்கு ஒரு ஆசுவாசமா இருந்துச்சு, இதமா இருந்துச்சு. ஓகே, இவ்வளவுதான் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷன் வந்துச்சு. ஆனா இடையில எனக்கு ஒன்றும் புதுசா மாற்றமா தெரிஞ்சுதா அதுக்கப்புறம் அந்த புரிதலுக்கு அப்புறம் அப்படின்னா எனக்கு மாற்றம் எல்லாம் எதுவும் தோணலைங்க மேம். நான் இப்படியே தான் இருக்கேன், முன்னாடி எப்படி இருந்தேனோ அப்படியே தான் இருக்கேன். ஆனா எனக்கு வந்து ஒரு புரிதல் வந்துச்சு. என்னன்னா, ஓகே நீ ரொம்ப தேட வேண்டாம். ஒரு ரெண்டு வருஷமா நான் தேடி இருக்கேன். ஆஹ் எப்படிதான் இறைவனை அடையிறது, எப்படிதான் என்னதான் எ- என்ன இதுல இருக்கு கான்செப்ட் எல்லாம் சொல்லி. அப்புறமா எனக்கு வந்து ஓகே இதுதான் அப்படின்னு எனக்கு பகவத் ஐயாவோடது கேட்டபோது ஒண்ணுமே இல்லை, இவ்வளவுதான், தேடி ஓட வேண்டாங்கிற புரிதல் எனக்கு வந்துச்சு. ஆனா எனக்கு இப்போ ஒரு இடையில இடையில எனக்கு மனசுக்குள்ள எனக்கே கேள்வி வரும். என்னன்னா, அஹ் இப்ப தேடல் இ- இல்லாதவங்களும் மனசை பத்தி கண்டுக்காம தானே இருக்காங்க.
இப்போ பகவத் ஐயாவோட கான்செப்டுமே மனசை பத்தி நீங்க உள்ள உள்ள வேலை இல்ல, வெளி வேலையை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அதான் சொல்றாரு. அப்போ தேடல் இருக்கிறவங்களுக்கு இது ஓகே, வெளியே பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம மூவ் ஆன் பண்றோம். தேடலே இல்லாதவங்களும் மனசை கண்டுக்கவே மாட்டாங்க, அது எப்படியோ இருந்துட்டு போகுது அப்படின்னு தான் இருப்பாங்க நிறைய பேர். அப்போ அவங்களுக்கும் நம்மளுக்கும் எப்படி நாங்க நம்ம மாறுபடுவோம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருந்துச்சுங்க மேம்.
ஓகே. ஸோ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் கொஸ்டின் அது. சாய்ரா எங்கேருந்து பேசுறீங்க?
நான் கத்தார்ல இருந்து பேசுறேங்க மேம்.
ஓகே சாய்ரா. இப்போ நீங்க வந்து எந்த மாற்றமுமே ஆகலைன்னு சொன்னீங்க இல்லையா? ஏதோ ஒண்ணு மாற்றம்னா நம்மளுக்கு நம்மளை சுத்தி ஒளிவட்டம் வர்றதோ இல்ல வந்து வித்தியாசமா நம்ம ஏதோ அப்படியே அமைதியா இருக்கிற மாதிரி இல்ல.
இல்ல அப்படி அப்படி ஆமா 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 அதான் ஒரு அமைதியோ.
உங்களுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றம் வந்திருக்கு. அஹ் உங்களுக்கு ஒரு மாற்றம், பெரிய மாற்றம் இன்ஃபேக்ட் வந்திருக்கு. அது என்னன்னா, தேடிட்டே தேடிட்டே இருக்கிறது, தேடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்றப்ப இருக்கிற இடம் தான் அவ்வளவுதான் அப்படின்றத முடிச்சுக்கிறோம் இல்லையா?
ம் ம்
அந்த தேடல்ங்கிறதே ஸ்டாப் ஆயிருக்கு இல்லையா?
ம்
சோ அதுதான் உள்ளதுலே மிகப்பெரிய மாற்றம்.
ம்
ஆஹ்
ஓ கிரேட். ம்
அகமாற்றம் தான் அது. அகத்துல ஃப்ரீ ஆயிடுறோம்.
ம்
அது வெளியில ஒரு குறிப்பிட்டு பாக்குறதுக்கோ சொல்றதுக்கோ வெளிப்படுறதுக்கோ ஆஹ் தேவை இல்லை.
ம்
அப்படி வெளிப்படணுங்கிற அவசியமும் கிடையாது. இப்ப நம்ம ஏதோ ஒண்ணு இல்லை அப்படின்னா பரப்பர பரப்பரன்னு தினமும் தேடிட்டே இருப்போம்.
ம்
அந்த தேடுதலே தேவையில்லை அப்படிங்கும் போது ஏற்படக்கூடிய அந்த ஷிஃப்ட் இருக்கு இல்லையா அகத்துல, அதுதான் உங்களுக்கு ஏற்பட்ட மாற்றம்.
ம் ம்
அதுதான் பெரிய மாற்றம். அதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க.
ம்
இப்போ நீங்க உங்களோட கேள்வி வந்து, ஆமா, அகத்தை வந்து கண்டுக்காம இருக்கிறது புறத்துல என்ன இருக்கோ அதுல பார்க்க சொல்றது தானே இப்போ இந்த இதுல.
ஓகே ஓகே.
அப்போ நீங்க கேக்குறது வந்து இப்போ enlightenement, அந்த புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் வந்த பிறகு இதை தான் கத்துக்கிறோம்.
ம்
இக்னரண்டா இருக்கிறாங்க, அறியாமையில இருக்கிறவங்களும் அப்படிதானே, மனசை பத்தி ஒண்ணும் இல்லை, அவங்க வேலையை தானே பார்த்துக்கிட்டே இருக்காங்க, வெளியில தானே பார்த்துட்டே இருக்காங்க.
ஆமா.
இன்ஃபேக்ட் நம்ம அந்த தேடல் இருக்கிறவங்க தானே உள்ளுக்குள்ளேயே பாக்குறதுக்கே போக ஆரம்பிக்கிறோம். அவங்க இன்ஃபேக்ட் உள்ளுக்குள்ள தேட கூட உட்கார்ந்து பார்க்க கூட இல்லை.
ம்
அப்போ அந்த இக்னரண்ட் பீப்புளுக்கும் என்லைட்டன் பீப்புளுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு கேக்குறீங்க, கரெக்டா?
ம் ம் கரெக்ட்.
யா. ஸோ அது it's a beautiful question. என்னன்னா அது மேலோட்டமா பார்க்கும்போது அப்படிதான் தோணும், <laughs> ரெண்டும் ஒரு மாதிரி.
ம்
இப்போ இப்போ நான் வீட்டில் இருக்கேன். இப்போ வீட்டில் இருந்துட்டு நான் பாட்டு வீட்டில் இருக்கேன்.
ம்
இப்போ எனக்கு நண்பரை பார்க்கணுங்கிற ஒரு தேவை வந் வருது. என்னோட நண்பர் வந்து ஒரு ரெண்டு ஸ்ட்ரீட் தள்ளி இருக்காங்க அவங்க. ஸோ நான் வந்து அவங்கள பார்க்கறதுக்காக புறப்படுறேன். அ ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி டிஸ்கஸ் பண்ணணும்னு வீட்லேருந்து புறப்படுறேன். ஏன்னா அவங்க அவங்கள நான் இன்னைக்கு மீட் பண்ணியே ஆகணுங்கிற தேவை இருக்கு எனக்கு. ஸோ இப்ப நான் வீட்ட விட்டு வெளிய கிளம்புறேன். நான் ரெண்டு ஸ்ட்ரீட் டிராவல் பண்ணி தான் அவங்க அவங்க வீட்டுக்கு போ முடியும். அப்போ நான் கதவு பூட்டிட்டு எல்லாம் பண்ணிட்டு நான் வெளியில வந்து ஸ்டெப் அவுட் பண்ணி நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தா, எதேர்ச்சையா அவரே நேர்ல வர்றாரு.
ம். ஓகே.
அவரும் என்ன பார்க்கறதுக்கு வந்துட்டு இருக்காரு. ஸோ இப்போ இல்ல, இல்ல நான் போயி நான் அவர பார்க்கணும்னு நான் போனேன். அதனால நான் அவர் வீட்டுக்கு போய் தான் நான் பார்ப்பேன்ட்டு நம்ம அடம் பிடிப்போமா?
இல்ல, இல்ல. இல்லங்க மேம்.
நம்ம தேடி போனதே முன்னாடி வந்துருச்சு. அப்ப நம்ம வாயா உன்னைய தான் பார்க்க வ- போனேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு பூட்டின கதவை திறந்து we will have that meeting right இல்லையா?
ஆமா. ம். ஆமாங்க மேம்.
நம்ம நம்மளோட ஜேர்னியே தேவையில்லை, போ தேவையில்லை. ஆனா முதல்ல நம்மளுக்கு அந்த தேவை இருந்தது.
ம்.
நம்ம we took out that journey, we took on that journey. நம்ம வீட்டை எல்லாத்தையும் லைட் கீட்லாம் ஆஃப் பண்ணிட்டு வீட்டை பூட்டிட்டு நம்ம வெளியில கிளம்புறோம் இல்லையா?
ம்.
ஸோ நம்மளுக்கு தான் அந்த ஜேர்னி இருந்தது.
ம்.
இப்போ அது என்னங்கிற ஒரு தரிசனம் கிடைச்சிருச்சு. அப்போ நம்ம இனிமேலும் ஜேர்னி கண்டினியூ பண்ண வேண்டிய ப தேவையே இல்லைல்ல, நம்மளோட அது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது வீட்டுக்கு வந்துடுறோம்.
ம். ம்.
இப்போ இதே இது வந்து நான் எனக்கு நான் வெளியிலே போகணுங்கிற ஒரு தேவையே இல்லாம நான் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுவும் இதுவும் ஒண்ணா?
ம். இல்ல.
இல்ல.
இல்லைங்க மேம்.
ஏன்னா அந்த அ- அந்த சப்போஸ் அவங்க போகவே இல்லைன்னா அவங்களுக்கு அந்த தேவையே இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ தேவை இருக்கிறவங்க தான் அதை தேடி போறோம், கடை கடையா போய் தேடுறோம், எல்லா இடத்துலயும் போய் தேடுறோம், பயிற்சி முயற்சி பண்றோம், எல்லாம் பண்றோம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு இதுல இருக்கிற இடமே இதுதான் அப்படின்னு தெரிஞ்சதுனால நம்ம இப்போ அமைதியா இருக்கோம்.
ம்.
இப்போ இதுக்கும் இக்னோரண்டா இருக்கிறவங்களுக்கும் என்னன்னா அவ- அவங்களுக்கு இன்னும் அந்த தேடலே ஆரம்பிக்கல.
ம். ஓகே, ஓகே. ஆ புரியுதுங்க மேம்.
ஓகே, அவங்க they haven't even started that journey. அதனால தப்போ கம்மியாவோ கிடையாது.
ம்.
அவங்களுக்கு அந்த அந்த வாழ்க்கை வந்து அந்த இடத்துக்கு இன்னும் கொண்டு போல, அவங்களுக்கு அது இன்னும் முக்கியமா படல.
ம்.
சோ அவங்க இன்னும் அந்த ஜேர்னியே டேக் ஆன் பண்ணல.
ம்.
அப்படி இருக்கும்போது சி நம்ம ஜேர்னி டேக் ஆன் பண்ணும்போதே நமக்கு தெரியல நம்ம இருக்கிற இடம் அதுதான்னு. அந்த ஜேர்னியே எதுக்குதான்னா wherever we are that is our home, அதுதான் நம்ம வீடுன்னு புரியறதுக்கு தான். ஆனா இப்ப நம்ம அது அதுவே போகவே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு எனிவே அவங்க இருக்கிற இடம் தான் அதுன்னு தெரிஞ்சு அவங்க அங்க இல்ல.
ம்.
Okay. Ah okay ma'am.
Okay. So இப்ப வந்து அறியாமை அப்படிங்கிறதுனா என்னன்னா, அதான் இக்னரன்ஸ். அறியல, இருக்கிற இடம் தான் இதுன்றது தெரியல.
ம்.
அவங்களுக்கு தெரிய வேண்டிய அந்த அந்த தேடலுமே கூட இன்னும் ஏற்படல. அதனால அது ஒரு அறியாமைங்கிற ஒரு இடத்துல இருக்காங்க. இப்போ நம்ம வந்து அறியாமையில இருந்து ஏதோ ஒண்ணு இருக்குன்னு போய் தேடுறோம். போய் தேடினாலும் ஒண்ணும் கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து ஓ இருக்கிற இடம் தான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரிஞ்சு கன்ஃபார்ம் ஆன பிறகு இந்த நம்ம இனிமேலும் அறியாமையில இருக்கோன்றது கிடையாது இல்லையா? அந்த தெரியாதது தெரிஞ்சிருச்சு இப்போ.
ம். Okay ma'am.
இப்போ அந்த அறிவு வந்து அறியாமையில இல்ல, அது வந்து புரிதல்ல இருக்கு.
ம். Okay, okay ma'am.
அவங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் புரியுதா?
புரியுதுங்க மேம்.
சோ அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க அந்த அதுவும் இதுவும் மேலோட்டமா பார்க்கும்போது ஒன்னாதான் இருக்கும்.
ஆ.
சரி, ஓகே. இப்போ புரிஞ்ச பிறகு இது எப்படி இருக்கும்னா, இப்போ ஒரு இதுக்காக வந்து சைராக்கு வந்து வாழ்க்கை வந்து அப்படியே நிக்க போறது கிடையாது. முன்ன பின்ன இருக்கும், கஷ்ட நஷ்டம் வரும், இழப்புகள் வரும், சக்சஸ் வரும், ஏதோ ஒண்ணு வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
பட் அதனால ஏற்பட்டு ஏற்படக்கூடிய அந்த மன பாதிப்பு வந்து உங்களை நிலைக்குலைய செய்யாது.
ம். ஆமாங்க மேம். எனக்கு அதுல நல்ல டிஃபரன்ஸ் தெரியுதுங்க மேம்.
ஆஹ் அப்போ இதே இது வந்து அந்த இக்னரண்டா இருக்கிறவங்களுக்கு என்ன ஆயிடும்னா, அப்பதான் மனசே பாதிக்க ஆரம்பிக்கும் அவங்களுக்கு.
நிலை குலைஞ்சிருவாங்க. ஆமா. ஆமாங்க மேம்.
அப்போ அதுல இருந்து எப்படியாவது வெளியில வரணுங்கிற ஒரு ஸ்ட்ரகிள் வர ஆரம்பிக்கும். அப்படி ஸ்ட்ரகிள் வந்த பிறகுதான் அதுக்குள்ள வெளியில எல்லாத்தையும் மாத்தி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அது சரியா வரலன்னு உள்ளுக்குள்ள மாத்த அப்பதான் உள்ளேயே அடி எடுத்து வைப்பாங்க.
ம்.
அப்புறம் அவங்களோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆகும், இன்சைட் அந்த இன்னர் ஜேர்னி.
Okay, okay.
அதுக்கப்புறம் அவங்க சரியான ஒரு இடத்த சந்திக்கும் பொழுதுதான் மேபி இந்த ட்ரூத் புரியலாம். புரிஞ்சா கூட அவங்க அதை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களாங்கிறது தெரியாது. அதுக்கப்புறம் தான் அது அது வேற ஒரு. ஸோ நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு ஒரு ஸ்டேஜ்ல இருப்போம் நம்ம லைஃப்ல. ஸோ it depends நம்ம எந்த இடத்துல ஆஹ் எதை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. இப்போ பாத்தீங்கன்னா நீங்க அகத்துல எந்த தேவையுமே இல்லை, அதுக்கு நம்ம தேடவும் தேவையில்லை, ஃபுல்ஃபில் பண்ணிக்கவும் தேவையில்லைங்கும் பொழுது இந்த உள்ளுக்குள்ள போயிட்டு இருக்கிற வேலையை முடிஞ்சிடும் பாத்தீங்களா? இப்போ வந்து இருக்கிறதெல்லாம் வெளியில என்ன பண்ணலாம், என்ன ஸ்கோப் இருக்கு, அது மட்டும்தான் உங்களுக்கு பண்ணுவீங்க.
ம்.
அப்படியே ஏர்லி ரிட்டையர்மெண்ட் மாதிரி இது சைக்கலாஜிக்கலா ஃப்ரீ ஆயிட்ட பிறகு.
ஆமா, ஆமா, ஆமா.
So emotionally you're free. ஏன்னா இவ்வளவுதான் இருக்குங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த வாழ்க்கையும் இதுவும் பாத்தீங்கன்னா it's like a world of difference, அந்த டே அண்ட் நைட் டிஃப்ரென்ஸ். ஆனா அதுல அதுல என்ன பியூட்டினா, அவங்க அந்த அந்த இருள்ல இருக்கோங்கிறதே நமக்கு அப்ப அப்ப அதுல இருக்கும்போது தெரியாது.
Okay, okay ma'am.
அதனால அந்த தேவையே இல்ல, தேடலே இல்லைங்கிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஒண்ணு சொல்லவும் முடியாது. சொன்னா அவங்களுக்கு புரியவும் செய்யாது. அவங்களுக்கு அது தேவையும் படாது.
ஓகே ஓகேங்க.
ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லையோ, எதுலயாவது ஒண்ணு மாட்டி மனசு கஷ்டமாகி ரொம்ப ஒரு மாதிரி ஆகும் பொழுது, மனதோட போராடும் பொழுது, அப்ப கூட நம்ம இந்த கான்செப்ட் வைஸ் சொல்ல தேவையில்லை. ஒரு யதார்த்த முறையில அவங்களுக்கு அவங்க கேட்கக்கூடியவங்களா இருந்தாங்கன்னா நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணோம்னா maybe it will become useful. அப்புறம் அவங்களா அதை நோக்கி இது பண்ணும் பொழுதுதான் அது நிறைவு வரும் அவங்களுக்கு.
ஓகேங்க ma'am. Thank you ma'am.
Okay, you welcome.